வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன்ஸ், அதோட கொஸ்டின் பேப்பருடைய ஆறாவது வினா. போன வீடியோ நம்ம பார்த்தது ஐந்தாவது வினா நம்ம பார்த்தோம். That is comprehension. ஒரு பத்தி கொடுத்துட்டு கீழே வினாக்கள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற விடையை வந்து நம்ம தேடி எடுத்து எழுதணும். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா ஆறாவது வினா பார்க்க போகிறோம். அதான் departmental examination second class language test part A, part A written examination. Okay, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது வினா. முக்கியமாக இந்த ஆறாவது வினா எப்படி இருக்கும்னாக்க உரையாடல் முறையில் இருக்கும். உரையாடல்னா என்ன? உரையாடல் வந்து அவங்க வந்து வினா கொடுத்துருவாங்க, விடையும் கொடுப்பாங்க. ஆனால் அதில் முக்கியமான அந்த கீவேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, முக்கியமான கருத்துள்ள அந்த சொற்கள் வந்து இல்லாமல் இருக்கும், அதில் முக்கியமான பதில் இல்லாமல் இருக்கும். அது நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதை நிறைவு செய்யணும். ஸோ கோடிட்டத்தை நிரப்புக மாதிரி நம்ம இந்த உரையாடலை பண்ணோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ண முக்கியமானாக்க ஒரு கிளான்ஸ் ஃபுல்லாக எல்லாமே என்ன கேட்குறாங்க, எதை பற்றி கேட்குறாரு, ஆசிரியர் இது இதில் வந்து ஆசிரியர் மாணவர் அப்படின்னு வந்திருக்கு. நண்பர்கள் ரெண்டு பேர் பேசுகிற மாதிரியும் வரலாம், இல்லைன்னா வந்து உறவினர்கள் பேசுகிற மாதிரி, அப்பா மகன், அப்பா மகள், எப்படி வேணால் வரலாம். ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இங்கே ஆசிரியரும் ஒரு மாணவரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆசிரியர் மாணவன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு போட்டிருக்காங்க. ஐந்து மாணவர்கள் ஆசிரியர்கிட்ட ஆசிரியர் வினாக்கள் மாற்றி மாற்றி கேட்குற அவங்க விடை சொல்லிட்டு வராங்க. அதுதான் அந்த சுச்சுவேஷன். ஓகே, இப்போ பள்ளி வகுப்பறையில் இது இந்த உரையாடல் எங்க நடக்குதுங்கிறத கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா ப இல்லி பள்ளி, வ கு இ ப ரை இ இல் வகுப்பறையில். வகுப்பறைனா class room. So school class ரூம்ல இந்த உரையாடல் நடந்திருக்கு. ஓகேயா, இப்போ நம்ம நிறைவு செய்கன்னு வினால் இருக்குல்ல, நிறைவு செய்கன்னா கோடிட்டு எடுத்து நிரப்புக, என்ன சொல்லு அங்க இல்லையோ அதை யோசிச்சு நம்ம எழுதணும். ஓகேயா, இப்போ ஆசிரியர் கேட்கிறாரு, மாணவர்களே, மாணவர்களே மாணவர்களே, திரு இக் குறளை திருக்குறளை எழுதியவர் எழுதியவர் யார் யார்? மாணவர்களே திருக்குறளை எழுதியவர் யார் அப்படின்னு வினா வந்து எழுப்புறாரு ஆசிரியர். மாணவன் முதல் மாணவன் சொல்றான். இங்க வந்து அந்த ஆன்சர் கொடுக்கல, ஆனா உங்களுக்கு தெரியும் ஆன்சர். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா திருவள்ளுவர் அப்படின்னு நீங்க எழுதணும். இப்ப திருக்குறளை எழுதினாரையா ஆல்ரெடி கொஸ்டின் பேப்பர்ல கொடுத்துட்டாங்க, நம்ம எழுத வேண்டியது திருவள்ளுவர் மட்டும்தான். ஓகேயா, இப்ப இந்த விடைத்தாள்ல பாருங்க, ஆறாவது வினா கொஸ்டின் நம்பர் கண்டிப்பா போடணும் இல்லையா நீங்க. ஆறு மாணவன் ஒன்று போட்டுட்டு திருவள்ளுவர், திருவ இல் லு வ இர் திருவள்ளுவர். அடுத்து ஆசிரியர் கேட்கும் வினா, திருக்குறளில் திரு இக் குறளியில் திருக்குறளில் முதயிர் முதற் பாடலியில் பாடலில் முதற் பாடலில் முதலியில் முதலில் தொடங்குயும் தொடங்கும் சோ இல் சொல் ஏது எது.
திருக்குறளில் முதற் பாடலில் முதலில் தொடங்கும் சொல் எது? ஸோ ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களையும் முதல் பாட்டுல முதல் சொல் என்ன அப்படின்னா திருவள்ளுவர் பாடியது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த குறள் தான் முதல்ல எழுதியிருக்காரு. கடவுள் வாழ்த்துல முதல் பாடல் அது. அப்போ இங்க நீங்க எழுத வேண்டியது அகர முதல, அந்த முதல் சொல் மட்டும்தான் எழுதணும். ஏன்னா முதற் பாடலில் முதலில் தொடங்கும் சொல் எது? ஸோ இந்த வினாக்கு என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் பாட்டா இருக்கணும், அந்த முதல் பாடல்ல முதல் சொல்லா இருக்கணும். தொடங்கும்னா என்ன? ஆரம்பிக்கக்கூடிய முதல் சொல். வினாத்தாள்ல பாருங்க, மாணவன் இரண்டு அகர முதல அப்படின்னு சொல்றான். அகர முதல. அடுத்த ஆசிரியர் கேட்கக்கூடிய வினா, திருக்குறளுக்கு வழங்குயும் வழங்கும் வேறு வேறு பெயர் பெயர் ஓ இன்று ஒன்று கூறு கூறு. திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர் ஒன்று கூறு. திருக்குறளுக்கு பல பெயர்கள் உள்ளன, அதுல ஒரு பெயர் மட்டும் கேட்குறாங்க. ஓகேயா? ஸோ திருக்குறளுக்கு வழங்கும் வேறு ஒரு பெயர் மறைநூல் சொல்லலாம், வேத நூல், இல்லை உலக பொதுமறை, நம்ம நிறைய இருக்கு, முப்பால். இப்ப நம்ம விடைத்தாள்ல பார்க்கலாம். இங்கே தமிழ் மறை, மறை என்றால் என்ன? வேதம். தமிழின் வேத நூல் வந்து திருக்குறள் அப்படின்னு பெருமை பெற்றிருக்கு. அதனால அது வந்து தமிழ், தமிழ் மறை. இந்த மறை வந்து வல்லினரை போடணும், சின்னரை போட்டீங்கன்னா மறைனா மான் அப்படின்னு மீனிங் வந்துடும். இந்த மறைனா வேதம்னு அர்த்தம். ஓகே, அப்போ மாணவன் மூன்றாவது மாணவன் சொல்றான் தமிழ் மறைன்னு விடை கூறுறான். இதான் நீங்க எழுதணும். நான்காவது வினா ஆசிரியர் கேட்கிறது, திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? அதிகாரங்கள் இல் அதிகாரங்கள் எத்தனை? ஸோ how many அப்படின்னு கேட்குற, எத்தனை அதிகாரங்கள் மொத்தம் இருக்கு அப்படின்னா திருக்குறள்ல மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. எவ்வளோ? நூற்றி முப்பத்தி மூன்று. விடைத்தாள்ல பாருங்க, மாணவன் நான்கு நூற்றி முப்பத்தி மூன்று. இந்த விடை மட்டும் நீங்க எழுதினா போதும். ஓகே, அடுத்த வினா, திருக்குறளில் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன? இந்த விதி இந்த கொஸ்டின் தான் கரெக்டா கவனிக்கணும். எவ்வளவு அதிகாரம்னு கேட்டாரு, நூத்தி முப்பத்தி மூன்று போட்டுட்டோம். எத்தனை குறட்பாக்கள், குறட்பாக்கள்னா குறள்கள், எத்தனை மொத்தமா எவ்வளவு குறள் எழுதியிருக்கார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அதிகாரம் நமக்கு நூற்றி முப்பத்தி மூன்று தெரியும். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் வள்ளுவர் பத்து பத்து குறள் எழுதியிருக்காரு. அப்போ நூற்றி முப்பத்தி மூன்று பத்துல நீங்க பெருக்கினீங்கனாக்கா ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது, அதான் வந்து விடை. ஓகேயா? இப்போ மாணவன் ஐந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதுன்னு சொல்லுவான்.
ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. இதான் மொத்த குறள்கள், குறட்பாக்கள். இது மொத்தமா இருக்கிற அதிகாரங்கள். புரிஞ்சுதாமா? ஸோ இதான் வந்து விடை எழுதும் முறை. கோடிட்ட இடத்துல என்ன சொல் வரணுமோ அது மட்டும் நீங்க ஆன்சர் ஷீட்ல எழுதினா போதும். சரியா? இப்போ வந்து திருக்குறளை பத்தி உங்களுக்கு முழுமையா இன்னும் கொஞ்சம் என்னெல்லாம் தெரியணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம தெரிய வேண்டியது திருவள்ளுவருக்கு வழங்கும் வேறு பெயர்கள். நிறைய பெயர்கள் வந்து இருக்கு திருவள்ளுவருக்கே. திருவள்ளுவருக்கும் மற்ற பெ சிறப்பு பெயர்கள் இருக்கு, திருக்குறளுக்கும் சிறப்பு பெயர்கள் இருக்கு. இப்ப திருவள்ளுவருக்கு தெய்வ புலவர், சென்னா போதார், தெய்வ புலவர், சென்னா போதார், நாயனார், தேவர், முதற் பாவலர், பாவலர்னா பாடல் பாடக்கூடியவர், முதற் பாவலர், பெருநாவலர், நான்முகனார், மாதானுபங்கி. தெய்வப்புலவர், சென்னா போதார், நாயனார், தேவர், முதற்பாவலர், பெருநாவலர், நான்முகனார், மாதானுபங்கி. இதெல்லாம் திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். அடுத்து திருக்குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா முப்பால். ஏன் முப்பால் சொல்றோம்? இது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று வகையா பெரும் பிரிவுகளை கொண்டது. ஸோ முப்பால், தமிழ்மறை, உலக பொதுமறை. உலகத்துக்கே பொதுவான கருத்துக்களை அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய உயர்ந்த கருத்துக்களை கூறுவதனால் இது பொதுமறை, பொதுவான ஒரு நீதி நூல், வேத நூல் அப்படின்னு சொல்றோம். உலக பொதுமறை. பொய்யா மொழி, பொய்யே கூறாத ஒரு மொழி. ஏன்னா அதுல வந்து இருக்கிறது அத்தனையுமே உண்மை, உண்மை தவிர எதுவுமே வந்து வள்ளுவர் சொல்லலை. ஓகேயா? அப்போ பொய்யா மொழி, வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வ நூல். இது எல்லாமே என்னது? திருக்குறளுக்கு, அந்த பாடலுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். முப்பால், தமிழ்மறை, உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வ நூல். இப்போ திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று. அதிகாரத்தில் உள்ள குறள்கள் பத்து, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து. அப்போ மொத்த குறட்பாக்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. சரியா? ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட வினா வந்தாலும் உங்களால் விடை எழுத முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.